ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறது ஆர்டர் இல்லை automatic offline peak hours order இருக்கா, ஓகேங்களா? அதாவது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஜொமேட்டோவில் நான் ஓட்டுறது பார்த்தீங்கன்னா லேட் நைட் 11 மணிலேருந்து காலையில் 4 மணி வரைக்கும். இந்த டைம் நான் ஓட்டும் போது எனக்கு ஏர்னிங்ஸ் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, நார்மலாக ஏர்னிங்ஸ் இருந்து ஆர்டர் வந்துச்சுன்னா 700 வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும் அந்த இன்சென்டிவோட சேர்த்து. இதுவே வந்து நல்ல ஆர்டர் இருந்துச்சுன்னா 1000 வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும் இன்சென்டிவோட சேர்த்து, ஓகேங்களா? ஆனால் நேற்றுக்கு என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா, இந்த மாத கடைசி, ஓகேங்களா? அதனால் எப்படி ஆர்டர் இவ்வளோ டல்லாக இருக்குது அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து நான் சொன்னல 700 வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும் நார்மலாக ஆர்டர் இருந்தால். ஆனால் நேற்றுக்கு ஏர்ன் பண்ண அமௌண்ட் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே 400 ரூபா, அந்த இன்சென்டிவோட சேர்த்து 130 ரூபா பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் 530 ரூபா தான் நேற்றுக்கு ஏர்ன் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ 200 ரூபா அதுலேயும் கம்மியாயிடுச்சு, ஓகேங்களா? அப்போனா எந்த அளவுக்கு ஆர்டர் இருந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஆஃப்லைன். ஆட்டோமேட்டிக் ஆஃப்லைன் எப்போ போகும் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அவுட் ஆஃப் ஜோனில் நம்ம இருந்தோம்னா ஆர்டர் இல்லாமல் 1 ஹவருக்கு மேலே இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக் ஆஃப்லைன் போகும், ஓகேங்களா? அப்போ எப்படி எனக்கு ஆர்டர் இல்லாமல் போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த டைம் ஆர்டர் இல்லாமல் போச்சு பார்த்தீங்கன்னா, அதுதான் தமிழில் கொடுத்துருக்கேன். 2 to 3 நான் ஓட்டினேங்க, ஓகேங்களா? 2 to நான் 3 ஓட்டம்ஸில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஆர்டர் முடிச்சதுக்கப்புறம் அந்த 1 ஹவர் ஆர்டரே வரல. நார்மலாக 2 to 3 நல்ல ஆர்டர் இருக்கும், 3 to 4 வந்து கொஞ்சம் கம்மியாக வரும் ஆர்டர், 1 2ன்னு இருக்கும் வச்சுக்கோங்களேன். அந்த 2 to 3ல் 1 ஹவரில் ஆர்டரே இல்லை. இத்தனைக்கு நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா நன்மங்கலத்தில் இருக்கேன், ஓகேங்களா? Zone out out of zone கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் காமிச்சதுன்னா ஒரு 13 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் காமிச்சது. பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து என்ன ஆச்சுன்னா, அந்த 1 ஹவர் அங்கே வெயிட் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சுல நார்மலாக ஆர்டர் வந்துடும். ஆனால் நேற்றுக்கு ஆர்டரே வரலங்க, ஓகேயா? ஸோ அதான் கேட்டேன், இல்லை ஆட்டோமேட்டிக்காக ஆஃப்லைனும் போயிடுச்சு. நான் என்ன பண்ணேன்னா நேற்றுக்கு 3 மணிக்கு அப்புறம் புக் பண்ணலை, அது ஒரு நல்ல விஷயம் தான். இல்லைனா ஆஃப்லைன் போயிருச்சுன்னா மறுபடியும் நான் என் ஜோனுக்குள்ள வந்து ஆன்லைன் பண்ணுறேன், அடுத்த கிக்ஸ்க்கு ஸ்டார்ட் கொடுக்குறதுக்கு என்ன பண்ணணும், ஆன்லைன் போகணும், ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஆஃப்லைன் போகும்போதுல பார்த்தீங்கன்னா 51 நிமிஷம், ஓகேங்களா? கரெக்டாக விழுந்து கிக்ஸு வந்து இன்கம்ப்ளீட் ஆகாமல் கம்ப்ளீட் ஆன டைமில் ஆஃப்லைன் போயிருக்கு. அது வரைக்கும் சந்தோஷம் தான், ஓகேங்களா? சரி, இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நான் கொடுத்த தலைப்பில் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஆஃப்லைன் பார்த்துட்டீங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஆர்டர் இல்லைன்னு சொல்லிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பீக் அவர், இப்போ நீங்கள் ஓட்டுறீங்களா பீக் அவர், பீக் ஹவர்னால் மதியம் லஞ்ச் பீக் அவர் ஓட்டுவீங்க, டின்னர் பீக் அவர் ஓட்டுவீங்க, ஓகேங்களா? இந்த பீக் ஹவரில் எப்பவும் வர்ற மாதிரி ஆர்டர் இருக்கா, இல்லை இந்த மாத கடைசியில் அதை விட கம்மியாக தான் ஏர்னிங்ஸ் கிடைக்கா, நீங்கள் நார்மலாக ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டை விட ரொம்பவும் கம்மியாக தான் கிடைக்குது ஆர்டர் வந்து ஆர்டர் ஏர்னிங்ஸ் கிடைக்குதா அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொல்லுங்கள். அதை தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், ஓகேங்களா? அதான் பீக் அவர் ஆர்டர் இருக்கா, பீக் ஹவர்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட கேட்குறேன், ஓகேங்களா? இவ்வளோ தான் நண்பா. வர வர இந்த மாதம் எண்டில் வந்து ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு ஏர்னிங்ஸ். உங்களுக்கு ஏர்னிங்ஸ் எப்படி இருக்குது? நார்மலாக நீங்கள் வந்து 25 ஆர்டர் ஃபுல் இன்சென்டிவ் ஓட்டுறவங்க உங்களால் 25 ஆர்டர் பார்க்க முடியுதா? அந்த இன்சென்டிவ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாறுதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எனக்கு ஆப்பில் கொடுத்த இன்சென்டிவ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நான் 25 ஆர்டர் ஃபுல்லாக ஓட்டி பார்த்தேன்னா, அதாவது எத்தனை கிக்ஸ், 10 கிக்ஸ் கம்ப்ளீட் பண்ணி பார்த்தா 250 ரூபா ஆஃபர் தான் கொடுத்துருந்தாங்க. நான் எப்படியும் ஓட்ட போகிறதில்ல ஃபுல் டே வந்து. யாருக்கெல்லாம் வந்து இந்த ஆஃபர் இருந்துச்சு, இல்லை இதை தவிர்த்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சு, எனக்கு 300 ரூவா இருந்துச்சு, 400 ரூவா இருந்துச்சு, 500 ரூவா இருந்துச்சு, எனக்கு வந்து நான் இன்றைக்கி ஃபுல் டே ஓட்டினா எனக்கு இவ்வளோ இன்சென்டிவ் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். ஏன்னா இப்போ ஜொமேட்டோவில் ஆஃபர் வந்து ஒவ்வொரு டெலிவரி பார்ட்னருக்கும் மாறுதா கேள்விப்பட்டேன், உண்மை தான் மாறுது. ஸோ அதனால் வந்து கேட்டேன், ஓகேங்களா. ஸோ நிறைய நல்ல ஆர்டர் பார்க்குறவங்களுக்கு அதிகமாகவும் போகுதுன்னு நினைக்கிறேன், ஆர்டர் இன்சென்டிவ் மாற்றுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆர்டரே ஓட்டாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு இன்சென்டிவ் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன், புதுசாக ஓட்டுறவங்களுக்கு ஒரு இன்சென்டிவ் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து இருக்குது, இது உண்மை தான், ஓகேங்களா. பொய்யெல்லாம் சொல்லலை, இருக்குது. அது யார் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கும் தெரியும் ஆப்பில், ஓகேங்களா. ஓகே நண்பா, வழக்கம் போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு வீடியோவில். பாய்.